சினிமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றே கலெக்ஷன் பற்றி பேசுவோம். அதே நேரத்தில் சினிமா தியேட்டர்னு பற்றி பேசுனீங்கன்னா இம்மீடியட்டாக நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னன்னா popcorn விலை, அங்கே பார்க்கிங் விலை, இதெல்லாம் இல்லாமல் வச்சுட்டு எப்படின்னா அது குறைச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக தியேட்டரில் பயங்கரமாக விற்கும், பயங்கர தியேட்டரில் கூட்டம் நிறைய வரும், இப்படிலாம் பல விஷயமான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க, பல வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். சினிமா தியேட்டரில் popcorn அதிக விலைக்கு விற்கலைன்னா அவங்களால தியேட்டரே நடத்த முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னை திட்டுவீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பாக திட்டுவீங்க. ஆனால் நிஜத்தில் சொல்லப்போனால் popcorn விற்கலைன்னா, சமோசா விற்கலைன்னா, பப்ஸ் விற்கலைன்னா, இதையெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு 200% அதிகப்படியாக விற்கலைன்னா அவங்களால ஒரு தியேட்டரை நடத்தவே முடியாது. குறிப்பாக multiplex போன்ற தியேட்டர்களை வந்து நடத்தவே முடியாது. ஏன்னா அதற்கு பின்னாடி இருக்க வியாபாரம், இது ஒரு படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஒன்றா நடக்கக்கூடிய விஷயம், இப்படி பல விஷயங்கள் அந்த படத்தில் அந்த பாப்கார்னுக்கு முன்னாடி இருக்குது. இப்போ நிறைய தியேட்டர் புதுசு புதுசாக திறந்துக்கிட்டே இருக்காங்களே. அங்கே பார்த்தா புதுசாக ஒரு தியேட்டர் ரினோவேட் பண்ணுறாங்க, இங்கே பார்த்தா புதுசாக ஒரு தியேட்டர் ரினோவேட் பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி எல்லா ஊர்லேயும் புதுசு புதுசாக பழைய தியேட்டர்லாம் பெயிண்ட் அடித்து இல்லைனா இடித்து கட்டி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து அந்த படத்தை வந்து டால்பி போட்டு, கிறிஸ்டி ப்ரொஜெக்டர் போட்டு, 4K போட்டு, அதுக்கப்புறம் வந்து எபிக் சினிமா, அப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்களே. லாபம் இல்லாதையா பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இல்லை, லாபம் இல்லாமல் பண்ண போகிறதே இல்லை. ஆனால் இவங்க எல்லாருமே தியேட்டரை வருமானத்தை நம்புறது எங்கன்னா F&B, அதாவது ஃபுட் அண்ட் பிவரேஜஸ், இதில் தான் மொத்த லாபமே அடங்கியிருக்கு அவங்க தியேட்டரில். ஸோ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு multiplex இருக்குது. மல்டிப்ளெக்ஸில் 6 ஸ்க்ரீன் இருக்குன்னு வச்சுங்களேன். 6 ஸ்க்ரீனுமே 100 100 சீட்டு தான் இருக்குன்னு வச்சுங்களேன் பேச்சுக்கு. அதில் ஒரு தியேட்டரில் 100 டிக்கெட் விற்றுச்சுன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகிடும். ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? 100 டிக்கெட் இன்ட்டு 100 ரூபா ரேட்டுன்னு வச்சுங்க பேச்சுக்கு, 10,000 ரூபா மொத்தமாக ஒரு கிராஸ் அமௌண்ட் வரும். அந்த 10,000 ரூபா கிராஸ் அமௌண்ட்டில் லோக்கல் பாடி டேக்ஸ் 4%, GST 18% போயிடுச்சுன்னா, ப்ளஸ் தியேட்டர் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஒரு 5 ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு, ப்ளஸ் வந்து மீடியேட்டர் காசு, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 24% போயிடுதுன்னு வச்சுங்களேன். ஸோ 10,000ல் 2,400 ரூபா போயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் எவ்வளோ? 7,600 ரூபா. இந்த 7,600 ரூபாவில் 50-50 60-40 இந்த மாதிரி பர்சன்டேஜில் பிரிச்சுக்கிட்டு போனீங்கன்னா 50-50ன்னே வச்சுக்கிட்டா கூட 3,500 சில்லறை தான் மொத்தமாக ஒரு தியேட்டர் நடத்தினா ஒரு ஷோவில் ஹவுஸ்ஃபுல் கிராஸே நெட்டே அவ்வளோதான். அவங்களுடைய ஷேர் 3,500 ரூபா தான். ஸோ 3,500 ரூபாய்க்கு 100 சீட்டு வச்சிருக்கிற தியேட்டர் இல்லாமல் அந்த மாதிரி நீங்கள் வந்து 6 ஸ்க்ரீன் நடத்தணும். அதுக்கான வாடகை, எலக்ட்ரிசிட்டி பில்லு, லோக்கல் டேக்ஸு, இது எல்லாம் சேர்த்து வச்சு அந்த தியேட்டர் எப்படி லாபகரமாக நடக்கும், தியேட்டர் லாபகரமாக நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.